பட் இருந்தாலும் வந்து சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குமோன்ற ஒரு டாக் தானே தவிர ஓவரால் படம் பார்த்தவங்க வந்து படம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, சிவகார்த்திகேயன் படம் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்ல வராங்க. வசூல் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு வந்து சவுத் இந்தியாவில் வந்து ஃபுல் ரெஸ்பான்ஸ் சார். அவருக்கு வந்து நீங்கள் அமரன் அது வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. நீங்கள் சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் கிளப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு படங்களுக்கு மேலே நூறு கோடி கலெக்ஷன் பண்ண படங்கள் அவருக்கு இருக்குது. டாக்டர் படம் தான் ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் க்ரோஸை கிராஸ் ஆன ஒரு படம். அமரன் கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது கோடிக்கு மேலே தாண்டின ஒரு படம். அவருடைய ஹிட் லிஸ்ட்டில் இந்த மதராசி அமையும்.
துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தான்டா.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ மதராசி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு.
எஸ் எஸ்
இந்த படம் வந்து எவ்வளோ வந்து இந்த படம் ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க, இந்த படம் வந்து எவ்வளோ வசூல் பண்ணியிருக்குது, முதல் நாள் வசூல் இந்த படத்துக்கு என்ன வந்திருக்குது, எப்படி ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு? ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு வசூல் வந்திருக்குது, மக்கள் மத்தியில் என்ன ஆதரவு வந்திருக்கு அப்படின்னு நிறைய கொஸ்டின்லாம் இருக்குது.
yes sir,
அதுக்கு முன்னாடி எப்படி ஏஆர் முருகதாசும் சிவகார்த்திகேயனும் இதில் ஜாயின் பண்ணாங்க?
கண்டிப்பாக சார். அதை வந்து நம்ம நேரில் கண்டிப்பாக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பட் ஃபஸ்ட்டு வந்து வந்து விஜய் டிவியில் வந்து விஜேயா வந்து சிவகார்த்திகேயன் ஃபுல்லாக அவருடைய லைஃப் கரியர் ஸ்டார்ட் பண்ணுறார். அது இது ப்ரோக்ராம்லாம் ரொம்ப ஃபெமிலியர் ஆகிட்டு வர்றாங்க. நிறைய ஃபிலிம் ப்ரோக்ராமுக்கு பண்ணிகிட்ருக்கார். அப்போ முருகதாசுடைய மிக பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பில் உருவான படத்துக்கு விஜய் தேடிட்டு இருக்கும்போது நம்ம சிவகார்த்திகேயன் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக கொஞ்சம் நல்ல ஸ்டைலாக காமெடியோட பண்ணிகிட்ருக்காரு. அவர் வச்சு நம்ம பிளான் பண்ணலான்னு ஒரு டாபிக் ஒன்று போகுது. அப்போ இந்த விஷயமா ஒரு கண்டென்ட் வந்து சிவகார்த்திகேயன்ட்ட பேசப்படுது. அவருடைய மிகப்பெரிய நீண்ட நாள் ஒரு ஆசையே, அவர் சொல்கிறது ரெண்டு டைரக்டர் தான் அப்போ மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தார். ஒன்று முருகதாஸ், ஒன்று சங்கர், ஒன்று ரெண்டு பேர் தான். அது ஒரு ஆடியோ லான்ச்லேயும் சொல்லியிருக்காரு. அப்புறம் நான் சொல்ல வரேன். அப்போது முருகதாஸுடைய படம்னா அவருக்கு வந்து பெரிய ஒரு ட்ரீமில், அப்பா நம்ம ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் நடக்க போகுதுன்ற ஒரு கனவு உலகத்தில் மிதக்க ஆரம்பிக்கிறார்.
இந்த இவங்க இப்போ இவங்களுடைய படத்துக்கு நம்ம கம்பேர் பண்ண போகிறோமே,
எஸ் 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 கண்டிப்பாக அந்த ஸ்டேஜில் அவ்வளோ பிரம்மாண்டத்தில் அந்த ஹீரோ மத்தியில் முருகதாஸ் டைரக்ஷனில் நம்ம கம்பேர் பண்ண போகிறவங்க போது அதை அதை வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வரப்போகுது அப்படிங்கிற லெவலில். பட் அந்த டைமு நெருங்குது, அந்த ஃபங்க்ஷன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ சிவகார்த்திகேயன்ட்ட வந்து பேசப்படுது. பேசப்படும் போது சார் நான் இந்த ஃபார்மேட்டில் போகிறேன், இப்படி போகிறேன் சார், அப்படி போகிறேன் சார்னு சொல்லி அவர் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கார். எல்லாம் ஓகேப்பா, ஒன்றும் தப்பு இல்லை. பட் என்னென்னா இது வந்து பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பு, பெரிய ஹீரோ, பெரிய டைரக்டர். ஸோ இதில் வந்து நான் அதாவது வேறு ஒரு ஸ்டேஜில் வேறு ஒரு லெவலில் நாங்கள் போக போகிறோம். நீ உன்னோட மெத்தட் ஃபார்மெட் இருக்குல்ல, அது ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. நீ அதனுடைய விஷயங்களை கண்டென்ட்டை மட்டும் கூட நாங்கள் ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோங்கிற சொல்லும்போது டோட்டலாக ஆஃப் ஆகிறார்.
அதை வேற ஒருத்தரை வச்சு நான் கம்பேர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
எஸ், அப்போ இவர் இப்படி ஒரு வாய்ப்பு நம்ம ரொம்ப நாள் ஆசை வந்து கிட்டக்க வந்து நழுவி போகுதே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் ஒரு மனசுக்குள்ளேயே இருக்குது. ஆனாலும் என்னைக்கு இருந்தாலும் முருகதாஸ் சார் வந்து என்னை கூப்பிடுவார், நான் ஒரு அவருடைய ஃபங்க்ஷன் ஒரு படத்தில் வந்து நான் விஜய் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்பா ஆனால் அதுக்கு மீறி பிரம்மாண்டமாக முருகதாசுடைய டைரக்ஷனில் ஒரு ஹீரோவாக இன்றைக்கி படம் பண்ணியிருக்காரு போது அது மிகப்பெரிய அவருடைய வளர்ச்சியை நான் பார்க்குறேன். அவருடைய அப்படியே ஆரம்ப கட்ட வாழ்க்கை எல்லாருக்குமே தெரியும், ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருது. இதை மான் கராத்தேன்னு ஒரு படம் வரும்போது தான் இந்த நிகழ்ச்சியை அங்கே ஓப்பன் பண்ணுறார். இப்படி ஒரு சந்தர்ப்பம் எனக்கு வந்து மிஸ் ஆச்சு. பட் எஸ், இந்த படத்தினுடைய கதையை வந்து முருகதாஸுடைய ஸ்கிரிப்ட், அவருடைய அசிஸ்டண்ட்டு திருக்குமரன் தான் படம் டைரக்ட் பண்ணுது.
ஏன்னா அந்த படத்தை முருகதாசன் தயாரிச்சார்ல,
இந்த மான் கராத்தே வந்து நம்ம முருகதாஸில் ஒரு சாதாரணமாக விஜே பண்ண போய் மிஸ் ஆனது அவருடைய ஸ்கிரிப்டில் ஹீரோ பண்ணுறேங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மான் கராத்தே ஆடியோ லஞ்சில் சொல்கிறார். அப்போ ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு, எனக்கு வந்து முருகதாஸ் டைரக்ஷனில் நான் படம் பண்ணணும், சங்கர் டைரக்ஷனில் படம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை அந்த அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பேசுகிறாரு. அப்புறம் நிறைய விஷயங்கள் பேசப்படுது. டேய் நீ வேற லெவல், முருகதாஸ் சங்கர்ல வேற லெவலா அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயம் பேச நான் கண்டிப்பாக பண்ணுவேன், எழுதி வச்சுங்கன்னு சொன்னார். அந்த சந்தர்ப்பம் தான் இப்போ வந்து மதராசில் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் இதனுடைய மேக்கிங் விஷயத்துக்குள்ள நான் போகலான்னு நினைக்கிறேன். இது எப்படி மதராசி உருவானது எப்படிங்கிற ஒரு விஷயத்த முருகதாஸ் அவர்கள் வந்து கஜினின்னு ஒரு படம் இங்கே சூர்யா வச்சு பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்ததுக்கு அப்புறமேல அதை ஹிந்தியில் பண்ணலாம் லைக் பண்ணுறாரு, அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னு. இப்போ ஷாருக் கானை சந்தித்து கஜினியுடைய ஒரு கதையை சொல்லும் போது அப்போ ஷாருக் கானுக்கு கதை பிடிச்சிருக்கு, பட்டு முருகதாஸ் மேலே ஒரு நம்பிக்கை வரல அவருக்கு. இவர் பார்க்க ரொம்ப பொடி பையன் மாதிரி இருக்காரு, நம்மளை வச்சு போய் படம் பண்ணுவாரா அப்படிங்கிற அளவுக்கு அவர் கொஞ்சம் மைண்ட் செட் ஆகலை, அது கொஞ்சம் அப்படியே மிஸ் ஆச்சு. இந்த கதையை டக்குன்னு ஷாருக் கான் மிஸ் ஆனோடனே அமீர் கான்ட்ட அந்த கதையை போது அமீர் கான் உடனே லாக் பண்ணுறார். அவர் கதையை தான் பார்ப்பார், ஆட்களை பார்க்க மாட்டார். அமீர் கான் பண்ண படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு கஜினி. அது பிரீமியரில் ஹண்ட்ரட் க்ரோஸ் டச் பண்ண ஃபஸ்ட்டு படம் ஹிந்தி படம்.
ஹிந்தி படம், ஃபர்ஸ்ட் ஹிந்தி படம்.
ஸோ அது ஷாருக் கான் சாரி அமீர் கான் பண்ணி மிகப்பெரிய ஹிட்டான ஒரு படம் அது. ஸோ அங்கே முருகதாஸ் யாருங்கிற அளவுக்கு இது பேசப்பட்ட ஒரு விஷயம். அப்புறம் தமிழுக்கு வந்து ரொம்ப பிஸி ஷெடியூல் ஆகிறார். அப்புறம் சர்க்கார் பண்ணார், கத்தி பண்ணார், துப்பாக்கி விஜய் வச்சு பண்ணார், பெரிய லெவலில் போயிட்டுருக்காரு. இதில் என்ன ஒரு சிறப்புனா அந்த கஜினி தமிழில் பண்ணும்போது அஜித் வச்சு தான் ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணார். கிட்டத்தட்ட ஒன் வீக் ஷூட் போய் சில சில அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அமையலை, அதனால் அந்த வந்து அஜித் வந்து விலகி போனார்.
ம்
அப்புறம் தான் சூர்யாவில் வந்தாரு, வேற கதை.
மிரட்டல் தானே அந்த படம் பேரு.
மிரட்டல் அது வந்து இன்னும் ஒரு த்ரீ டேஸ் ஃபுட்டேஜ் வந்து இன்னும் வச்சுருக்கேன், அது அஜித் குமார் சார் பார்க்கணும்னு சொன்னான்னா நான் வந்து ரிலீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற முருகதாஸ் இப்போ சொல்கிறார் அதை. ஸோ இப்படி தான் முருகதாஸுடைய அந்த காம்போ போயிட்டு அப்படியே வருது. இந்த படம் ஒரு படம் வந்து திரும்பி மீண்டும் ஷாருக் கானுக்கு அன்னைக்கு மிஸ் ஆச்சு கஜினி. ஸோ அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அமீர் கான் படம் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனோடனே ஷாருக் கானுக்கு ஒரு இது, சே நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, திரும்பி முருகதாஸ் தானாக கூப்பிட்றாரு, ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுங்க பண்ணுவோன்னு சொல்கிறார். அப்புறம் தமிழில் ரொம்ப பிஸியாகிறாரு, டைம் வந்து பல வருஷங்கள் டியூரேஷன் ஆகிடுது. இப்போ ஒரு ஸ்கிரிப்டை வச்சுட்டு அவர் போகும்போது தான் ஷாருக் கான் கேட்கும்போது அவரும் ஒரு நாலஞ்சு படம் மட்டும் பிஸி ஷெடியூலாக இருக்கும்போது வந்து முருகதாஸ் போய் ஃபாலோ பண்ண முடியல. அதனால தான் நம்மளும் ஒரு பெரிய டைரக்டர் ஷாருக் கான் போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் டைமிங் எடுத்துகிட்டே இருக்குது. அதற்கு பிறகு தான் இங்கே வர்றாரு. இவர் பண்ண மூன்று படங்கள் கொஞ்சம் சரிவை சந்திக்குது, எந்த ஹீரோவுமே வாய்ப்பு தர முடியல. கிட்டத்தட்ட மூன்று நான்கு வருடங்களாக வந்து ரொம்ப அது மாதிரி ரொம்ப டிப்ரெஷனில் போய் லாக்கிறார் முருகதாஸ்.
என்னைக்கு மான்கராத்தேல வந்து எஸ்கே சொல்லி ஒரு நான் முருகதாஸ் படம் பண்ணுவேன்னு சொன்னாரோ அந்த வாய்ப்பு இப்போ வந்து முருகதாஸுக்கு போகுது. இவர் படத்தில் அவர் பண்ணுவேன்னு சொல்ல போய் எஸ்கே உடைய டேட்ஸ் முருகதாஸுக்கு போகும்போது தான் முருகதாஸ் உடனே வர்றார், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆகிறார். எஸ்கே வச்சு இன்றைக்கி எஸ்கே டாப் லெவலில் இருக்கார். அமரன்லாம் முந்நூற்றம்பது கோடி கிராஸ் பண்ணி போனதுனால முருகதாஸ் மேலே எப்பயுமே ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்குது. இப்போ இந்த ஸ்கிரிப்ட் சொல்லும் போது தான் நம்ம பிளான் பண்ணுவோம் சார், நீங்கள் எப்படி பண்ணுவோம் நீங்கள் பண்ணுங்கும் போது தான் கதை பேசப்படுது. கதையை கேட்டவுடனே எஸ்கேக்கு வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எனக்கு இது பண்ணுங்கும் போது தான் இந்த கேரக்டருக்கு ஒரு மேனரிசம் தேவை அப்படின்னு சொல்லி பண்ணும்போது ராகேஷ்னு ஒருத்தரை வந்து முருகதாஸ் கூப்பிட்டு வர்றார். இவர்கிட்ட இந்த இந்த மாதிரி ஒரு மேனேஜர் நீங்கள் வந்து கொஞ்சம் அது கோச் எடுத்துங்க அப்படின்னு method ஆகிட்டீங்க.
Method acting,
கோச் எடுத்துங்கும் போது தான் ராகேஷ் சொல்லி கொடுத்த ஃபார்மெட்டில் தான் இந்த சூசைட் பண்ணிக்க போறேன்னு ஒரு சிவகார்த்திகேயன் உள்ள ஒருவர் பார்த்தீங்களா படத்தில், அந்த கெட்டப், அந்த வாக் பண்ணுறது, தலையை திருப்புறது, மூவ்மெண்ட் எல்லாமே வந்து ராகேஷ் கோச் பண்ணுறது. அது அது படத்தில் பார்த்தா நிறைய சீன்ஸ் கிளாப்ஸ் வந்தது அந்த கிளப்.
பாடி லாங்குவேஜ் அப்படி சேஞ்ச்.
பாடி லாங்குவேஜ் பாடி இதுக்காகவே இன்க்ரீஸ் பண்ணார். உங்களுக்கு கிட்ட சிக்ஸ் பேக் ஸ்டைலில் கொஞ்சம் பண்ணார்.
ஆ
பண்ணி பார்த்தோம்னா இந்த உருவான இந்த படம் இந்த மெத்தடில் தான் உங்களுக்கு மதராசியுடைய ஃபுல் எஃபோர்ட் போட்டு சிவகார்த்திகேயன் ஃபுல்லாக பண்ணி முருகதாஸ் நமக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் கிடைக்கணும் அப்படிங்கிற லெவலில் உருவான ஒரு படம் நேற்று ரிலீஸ் ஆச்சு.
இப்போ வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு பக்கம் ரிவ்யூஸ் மிக்சட் ரிவ்யூ போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த படத்துக்கு வந்து வசூல் எப்படி சார் இருக்கு?
இல்லை, மிக்சட் ரிவ்யூ பெரிய அளவில் போகலை.
ஆ
பட் இருந்தாலும் வந்து சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குமோன்ற ஒரு டாக் தானே தவிர ஓவரால் படம் பார்த்தவங்க வந்து படம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, சிவகார்த்திகேயன் படம் பண்ணியிருக்கான்னு தான் சொல்ல வராங்க. வசூல் பார்த்தீங்கன்னா நேற்று மட்டுமே கிட்டத்தட்ட பதிமூணு கோடி ரூபாயை வந்து தொட்டிருக்கு தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில்
கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் வந்து உங்களுக்கு புக் my ஷோல பிரிவிலே வந்து பார்த்துருக்காங்க. உங்களுக்கு அதை ஆன்லைனில் மட்டும் ஸ்ட்ரைட்டாக பார்த்தவர்கள் எவ்வளோ பேருங்கிறது இனிமேல் தெரிய வரும் நமக்கு.
ஆன்லைனில் மட்டும்,
அது
அது புக் my ஷோவில் பார்த்தவங்களோட வியூஸ் மட்டும் ரெண்டு லட்சத்தி மூணு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
ஆமாம், அதாவது ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர் சம்திங் மூணு லட்சம் பேரே வச்சுங்களேன். அப்புறம் ஸ்ட்ரைட்டாக போய் பார்த்தவர்களுடைய நிலவரம் நமக்கு இப்போ மண்டேக்கு அப்புறம் தெரிய வரும் நமக்கு அதை.
ஆ
இதை தவிர பார்த்தீங்கன்னா ஓடிடியில் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி க்ரோஸ் வரைக்கும் பிஸ்னஸ் பேசியிருக்காங்க, அமேசானில் பேசியிருக்காங்க.
இதில் எந்த ஓடிடி? ஆ
இது தவிர ஜீயில் வந்து சேட்டலைட்டில் ஒரு இருபத்தாறு கோடிக்கு கிட்டத்தட்ட பேசியிருக்காங்க.
ஓகே
இப்போ இது வந்து இந்த ப்ரீ பிஸ்னஸில் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் க்ரோஸ் மேலே கிட்டத்தட்ட தாண்டி இருக்கிறதா ஒரு தகவல். ஓவரால் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு கோடியை கிராஸ் பண்ணதான் ஒரு தகவல் வருது நமக்கு. அதை மண்டேக்கு அப்புறம் நமக்கு கிளியராக நமக்கு என்ன தெரிய வரும். பட்ஜெட் வந்து ஒரு மினிமம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸில் தான் இந்த படம் தயாரிக்கப்பட்டதாகவும் ஒரு ஒரு தகவல். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் இந்த இதெல்லாம் கிராஸ் பண்ணி போயிடும். எஸ்கே உடைய அமரன் கிட்ட நெருங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வந்து பிளாக் பஸ்டர் ஆகிட்டு ஆகிறதுக்கும் நெக்ஸ்ட் வீக்கில் நமக்கு இந்த தகவல் வரும் சார்.
சார், இவருடைய லைனப் இருக்குல்ல சார், இந்த ஹண்ட்ரட் க்ரோர் கிளப்பில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, டாக்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறமா இந்த வந்து அமரன் திரைப்படங்களாக இருக்கட்டும், அந்த ஹண்ட்ரட் க்ரோர் கிளப்பில் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போதோ இந்த திரைப்படம் அதை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? ஏன்னா எவ்வளோ ஸ்க்ரீன்ஸில் வெளியாகிருக்கு அதை நம்ம சொல்லணும்ல. இங்கே எப்படி இருக்குது, வெளிநாடுகளில் எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருக்குது?
சார் சிவகார்த்திகேயனுக்கு வந்து சவுத் இந்தியாவில் வந்து ஃபுல் ரெஸ்பான்ஸ் சார். அவருக்கு வந்து நீங்கள் அமரன் அது வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. நீங்கள் சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் கிளப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு படங்களுக்கு மேலே நூறு கோடி கலெக்ஷன் பண்ண படங்கள் அவருக்கு இருக்குது. டாக்டர் படம் தான் ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் க்ரோஸை கிராஸ் ஆன ஒரு படம்.
அமரன் கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது கோடிக்கு மேலே தாண்டின ஒரு படம். அவருடைய ஹிட் லிஸ்ட்டில் இந்த மதராசி அமையும். வேர்ல்டு வைடு நல்ல ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு. சவுத் இந்தியாவில் நல்ல ஓப்பனிங் பிரமாதமாக இருக்குது. நாளைக்கு வரைக்குமே சண்டே வரைக்குமே உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே புக் my ஷோவில் ஃபுல்லு உங்களுக்கு. மண்டேக்கு அப்புறம் வந்து பப்ளிக் ஆடியன்ஸ் கொஞ்சம் உள்ளே வருவாங்க. ஏன்னா அவருக்கு எப்பயுமே ஆடியன்ஸ் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அவருக்கு. நேற்று பார்க்கும்போது கூட நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கூட தான் எல்லா பேருமே பார்த்தாங்க. படத்தில் அவ்வளோ கிளாப்ஸு வர்ற சீன்ஸ் எல்லாமே. இது வரைக்கும் நம்ம பேசுகிறது ஒரு மேக்கிங் சிலை எப்படி உருவாச்சு, என்ன கலெக்ஷன் ஆச்சுன்னு விஷயம் தான் நம்ம சொல்ல வந்தோம். நீங்கள் சொன்னீங்க மிக்சட் ரிவ்யூ அப்படின்ட்டு. என்னை பொறுத்த மட்டும் மிக்சட் ரிவ்யூ இப்போ வந்து கிட்டத்தட்ட வரலன்னு தான் நான் நினைப்பேன். நான் என்னென்னு கேட்டிங்கன்னா இது அந்தளவுக்கு ஒரு மோசமான படமாக நம்ம முருகதாஸ் தரலை. முருகதாஸ் படம் எப்போயுமே நீங்கள் ஒரு கதையில் வந்து ஒரு கண்டென்ட் இருங்க சார். சும்மா கமர்ஷியல் படம் லைட்டாக அப்படி கத்தி எடுத்தான் துப்பாக்கி அடிச்சான்லாம் போக மாட்டார். ஒரு லவ் மெசேஜ் இருக்கும், ஓகேங்களா? லவ்வில் ஒரு புதுசாக ஒரு விஷயத்த சொல்லுவார். அப்போ தான் கஜினியில் சொன்னார், மதராசிலையும் சொல்லியிருக்கார். ஒரு கண்டென்ட்டோட கதையை தொடுவார், ஆக்ஷன் பிளாக்ல இருக்கும். இவருடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மெத்தடு தான். அதில் ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் வந்து ஸ்பெஷலாக ஒரு இதில் சொல்லியிருந்தார். ஒரு நோய் ஒன்று உருவாக போகுது, டாக் மூலம் வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறாங்க, அதை இன்ஜெக்ட் ரெடி பண்ணி அதை உலகம் பூரா பரவி விட்டு ஒரு பிஸ்னஸாக டாக்டிஸாக பண்ண போகிறாங்கன்ற அந்த ஒரு கண்டென்ட் ஒரு மெசேஜ் ஒன்று சொன்னார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கொரோனான்னு ஒன்று வந்து உலகத்தையே போட்டு மிரட்டி தலையில திருப்பி போட்டுச்சு. அதன் பிரகாரமே ஒரு இன்ஜெக்டை ரெடி பண்ணாங்க. பல கோடிகள் பல நாடுகள் சம்பாரிச்சது. இந்த நோய் எப்படி வந்தது, எதனால் வந்து தெரியாது நமக்கு, விட்டுருவோம் நம்ம. பட் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நாளைக்கு நடக்க போகிற விஷயத்தை முன்கூட்டியே ஒரு என்னன்னு தெரியாது, சிந்திச்சு ஒரு விஷயத்தை கதையாக சொல்லுவார். அப்படி தான் மதராசிலேயே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, நான் பார்க்குறேன். நான் துப்பாக்கி கலாச்சாரம், இப்போ தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் நிறையா இருக்குது, வன்முறைகள் நிறையா இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா லெவலே இருக்குது உங்களுக்கு. அதை இது எதுவுமே இல்லாமல் ஒழிக்கணுங்கிற அளவில் ஒரு விஷயத்தை அவர் மெசேஜ் மூலமாக சொல்ல வருவார். மதராசியில் அந்த துப்பாக்கி கலாச்சாரம் உள்ளே வந்துட்டால் என்ன நடக்கும், அந்த துப்பாக்கி யார் யார் கையில், சின்ன பசங்க கையிலையோ யார் கையிலையோ கிடைச்சதனுடைய விளைவுகள் என்ன இருக்கும் அப்படிங்கிறத மாதிரி ஒரு மெசேஜை எடுத்து இதுக்குள்ளே அழகாக ஒரு ஒரு லவ் ட்ராக்கை ஒன்று கிரியேட் பண்ணி வச்சு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை எப்படி அவர் ஒழிச்சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வர்றார். இது வந்து முக்கியமாக நம்ம சிந்தியக்கூடிய ஒரு விஷயம். இது நல்ல ஒரு லைன் எடுத்திருக்கார். இதுக்குள்ளே ஒரு ஆழமான ஒரு கதையை, ஒரு லவ் ஒரு மேட்டர் ஒன்று சொல்லியிருக்கார். நான் அப்படி தான் பார்க்குறேன். வசூல் ரீதியாக படம் நல்ல ரிசல்ட்டு தான். மிக்சட் ரிவ்யூ வரலை அப்படிங்கிறதான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இந்த படம் வந்து ரெண்டு பல பேரோட உழைப்பில் உருவாயிருக்கு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய என்னென்ன பிஸ்னஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க. எவ்வளோ வசூல் ஆகுது இந்த படம், எந்த அளவுக்கு போய் ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.